ரஷ்யாவிலையும் சரி, ஜப்பான்லேயும் சரி, அவர்கள் அவர்கள் தாய்மொழியிலேயே மேற்படிப்பை முடிக்கிறார்கள், தொழில் கல்வியை கற்கிறார்கள். இதுல வந்து அவர்கள் பெரியாரை நம்பினார்கள். உன்னுடைய வேலைக்காரியோட கூட ஆங்கிலத்தில் பேசுன்னு அவர் சொன்னார் பாருங்க. ஹிந்தி தெரியாதுன்னு நான் சொல்லுவேன், போடான்னு அவங்க சொல்லுவாங்க. நாம சொல்ற இடத்துல இல்லை போடான்ட்டு. எல்லாரும் ரஷ்யன் கற்றுக்கொண்டார்கள். அதாவது சோவியத் யூனியன் ஒன்றாக இருந்ததற்கு காரணம் ரஷ்ய மொழி.
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று பிப்ரவரி 21 உலக தாய்மொழி தினம். இதற்கென தனி சிறப்புகள், வரலாறுகள் உண்டு. உலக மொழியியலாளர்கள் மட்டுமல்ல, அறிவியலாளர்கள் கூட தாய்மொழி கல்வியை பற்றி நிறைய பேசியிருக்கிறார்கள். இன்றைக்கு இருமொழி மும்மொழி கொள்கைகள் குறித்த விவாதங்கள் பெருமளவில் பேசப்பட்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு விஷயங்கள், தாய்மொழி கல்வி மற்றும் இந்த இருமொழியா மும்மொழியா, இதற்கு பொருத்தமான ஒருவர் ஐக்கிய நாடுகள் சபைகள் பல்வேறு நாடுகளில் இங்கு தமிழகத்திலிருந்து பயின்று இங்கு இருந்து கிளம்பி பல்வேறு நாடுகளுக்கு சென்று பல்வேறு சாதனைகளை புரிந்திருக்கிற ப்ரொஃபஸர் டாக்டர் இரா கண்ணன் அவர்களை சந்திக்கிறோம். அவரிடம் நாம் இந்த இரண்டு சந்தேகங்களை கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் விஜய், நல்லா இருக்கீங்களா?
சார் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
சார், இந்த அறிமுகத்தில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் இங்கே அடிப்படையில் தமிழ் வழி கல்வி, உயர் கல்வி பயிலும் போது தானே ஆங்கிலம் பயின்று.
உங்களை நான் ஏமாற்றமடை செய்ய போகிறேன். நான் படித்ததெல்லாம் ஆங்கில வழி கல்வி.
அப்படி
ஆனால் நான் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய ஐக்கிய நாடுகள் சபை அனுபவத்தில் ஆங்கிலத்தை இரண்டாவது துணை மொழியாக ஒரு ஆறாவதிலிருந்து அல்லது அதுக்கும் மேலே எட்டாவதுலேருந்து ஆறாவதுலேருந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க ஜப்பானில். ஒரு வாரத்திற்கு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி தான் அவங்க படிக்கிறாங்க. அவர்கள் நான் தொடக்கத்திலிருந்தே ஆங்கில வழி கல்வியில் படித்தாலும் கூட அவர்களும் சரி, ரஷ்யாவிலிருந்து வந்த ரஷ்யர்களும் சரி, எல்லாம் தாய்மொழியிலேயே பயின்று மேற்கல்வி வரைக்கும் முடிச்சுட்டு ப்ரொஃபஷ்னல் காலேஜ் எஜுகேஷன், காலேஜியேட் எஜுகேஷன்லாம் முடிச்சுட்டு வந்தவர்கள். நமக்கு சமமாக அவர்களால் ஆங்கிலம் பேச முடிந்தது, எழுத முடிந்தது. அவர்களுக்கு இவ்வளவு நாள் பயிற்சியோ அல்லது இவ்வளவு நேரம் அதற்கு ஒதுக்கியோ அவர்கள் செயல்படவில்லை. அவர்கள் அவர்கள் தாய்மொழியிலேயே மேற்படிப்பை முடிக்கிறார்கள், தொழில் கல்வியை கற்கிறார்கள். எங்கே ரஷ்யாவிலையும் சரி, ஜப்பான்லேயும் சரி, கொரியாவிலையும் சரி, சைனாவிலையும் சரி. இது இவர்களுக்கெல்லாம் சாத்தியமாகிறது. அரபு நாடுகளில் அவர்கள் தொழில் கல்வி மேற்கல்வின்னு வந்தால் ஆங்கிலத்துக்கு போயிடுறாங்க. அவர்கள் இப்போ வந்து டாக்டர் படிக்கணும் அப்படின்னா அரபி வந்து ஒரு ரொம்ப ரொம்ப செல்வம் செழிப்புள்ள ஒரு மிக தொன்மையான மிக ரிச் லாங்குவேஜ் அது. வடமையான மொழி, அதில் இல்லாத சொற்களே கிடையாது. அங்கே அரபி.
அரபி சொல்றீங்க.
அந்த அறிவிப்புகள் வரும்பொழுது விமானத்தில் ஒரு கலப்பு சொற்களும் பெல்ட், சீட் பெல்ட் ஆகட்டும், செக்யூரிட்டி, எல்லாத்துக்கும் அவங்கக்கிட்ட வந்து ஒரு பதம் இருந்துச்சு. இருந்தாலும் கூட ப்ரொஃபஷ்னல் கோர்சஸ்ன்னு வரும்பொழுது அவங்க ஆங்கிலத்தில் படிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனால் இது எல்லாம் இல்லாத தாய்மொழியிலேயே படித்து தாய்மொழியிலேயே கடைசி வரைக்கும் PhD வரைக்கும் கூட படிச்சுட்டு அதில் வென்று உலக அளவில் வெற்றிகளை ஈட்டுபவர்களாக முதல் முதல்ல வந்து ஸ்பேஸுக்கு வந்து ஸ்புட்னிக் அனுப்பினவங்க ரஷ்யர்கள்.
ரஷ்யர்கள்.
அவர்கள் ஆங்கிலத்தில் படிக்கவில்லை, அவர்கள் தாய்மொழி கல்வி தான். அதனால் நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப, உங்களை நான் என்னுடைய சொந்த கதை அப்படி இல்லைனாலும் கூட நான் அதை பெருசாக வரவேற்கிறேன்.
மருத்துவம் கூட இங்கிருந்து ரஷ்யாவிற்கு பயில செல்லக்கூடிய மாணவர்களிட அவங்க முதல்ல ரஷ்யனை தான் அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆமாம், ஒரு ஆண்டு வந்து உங்களுக்கு மொழி கல்வி, அதற்கு பிறகு அவங்க அங்கிருந்து பிரிஞ்ச பல்வேறு குடியரசுகள், 15 கூட்டு குடியரசுகள் சேர்ந்தது தான் சோவியத் கூட்டு குடியரசாக இருந்துச்சு.
சோவியத் யூனியன்.
அங்கிருந்து பிரிஞ்ச பல நாடுகளில் இன்னைக்கு இங்கிருந்து இந்தியர்கள் அங்கே போய் ப்ரொஃபஷ்னலாக மெடிக்கல் காலேஜஸ் போகிறாங்க, ஆர்மீனியா போகிறாங்க, யுக்ரைன் போகிறாங்க, ரஷ்யா போகிறாங்க, இந்த மாதிரி வேறு சில நாடுகள் போகிறாங்க. அங்கே வந்து அவர்கள் ரஷ்ய மொழியில் கற்க வேண்டிய ஒரு நிலை இருந்தால் முதல்ல அதை படிச்சுக்கிறாங்க ஒரு வருஷம், அதற்கு பிறகு தான் அவங்க அந்த தொழில் கல்வியை படிக்கிறாங்க. அதனால் நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப மிக சரியான கேள்வி. அது அந்த வழியை நான் தேர்ந்தெடுக்கலைன்றது தான் என்னுடைய.
இல்லை, எங்களுடைய தாய்மொழியின் கல்வியினுடைய முக்கியத்துவம் அதுலேயும் சாதித்தவர்கள் பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து இங்கே ஆங்கிலம் பயின்றிருப்பீங்க, பேச்சு மொழியாக தமிழ் உங்களுக்கு இருந்திருக்கும், பரிச்சயம் இருந்திருக்கும்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு 20 நாடுகளுக்காவது சென்றிருப்பீங்க இல்லையா? ஒரு
நான் ஒரு 50 நாடுகளுக்கு போயிருக்கேன். நான் ஒரு 9 நாடுகளில் வேலை பார்த்துருக்கேன். நான் அமெரிக்காவில் படித்தேன். என்னுடைய மேற்படிப்பெல்லாம் அமெரிக்காவில் நான் படித்தேன். இங்கே நான், அதாவது நான் வளர்ந்த காலங்களில் ஆங்கில வழி கல்வியின் மீது ஒரு பெரிய மோகம் இருந்தது. அந்த மோகம் இன்னமும் குறையவில்லை. எந்த அளவுக்கு அந்த மோகம்னா, வீடுகளில் டேடி என்று அப்பாக்களை அழைக்கச் சொல்லும் ஒரு ஒரு கொடுமை கூட நடந்தது. நானும் அதுக்கு அதிலிருந்து விதிவிலக்கு இல்லை.
விதிவிலக்கு இல்லை.
இன்னைக்கு நினச்சி பார்க்கும்பொழுது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதை நான் என்னுடைய குழந்தைகளிடத்தில் மாற்றிவிட்டேன். என்னை அப்பா என்று தான் அவர்கள் அழைப்பார்கள். ஆனால் அந்த காலத்தில் ஒரு டை கட்டி, ஒரு யூனிஃபார்ம் போட்டு, ஒரு ஷூ போட்டு, சாக்ஸ் போட்டு ஒரு மகனையோ அல்லது மகளையோ ஒரு ஆங்கில வழி கல்விக்கு அனுப்புவது என்பது வந்து ஒரு அடிப்படை ஒரு நடுத்தர வர்க்க குடும்பம், ஒரு கீழ்நிலை நடுத்தர வர்க்க குடும்பத்தினுடைய கனவாக இருந்தது. நம்ம இதிலிருந்து தப்பிப்பதற்கான வழி, அதாவது இந்த இதுல வந்து அவர்கள் பெரியாரை நம்பினார்கள். உன்னுடைய வேலைக்காரியோட கூட ஆங்கிலத்தில் பேசுன்னு அவர் சொன்னார் பாருங்க. என்ன, அது தமிழ் வழியில் நீங்கள் படிச்சீங்கன்னா தமிழ்நாட்டோட முடங்கி போயிடுவீங்கன்னு அவர் பயந்தார். அதனால அவருக்கு வந்து ஜப்பான்ல நடக்கிறது தெரிஞ்சுதான் எனக்கு தெரியாது. ஏன்னால் அவர்கள் முடங்கி போகவில்லை. அந்த நாட்டில் அவர்களோடு வாணிகம் செய்வதற்காக ஆங்கிலேயர்கள், அமெரிக்கர்கள் ஜப்பானிய மொழியை கற்றுக்கொண்டார்கள். சோனியனுடைய கார்பரேஷனுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர் கூட ஆங்கிலம் பேசுபவர் அல்ல. அவர் ஜப்பானீஸ் மொழியில் தான் அவரோடு நீங்கள் பேச வேண்டும். நீங்கள் அவர்கள் வழிக்கு வர வேண்டுமே ஒழிய அவர்கள் உங்கள் வழிக்கு வரவில்லை. நம்ம ஊர்ல இருக்க பெருவாரியான ஹிந்தி மக்கள் நம்மளை என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதைத்தான் ஜப்பானியர்கள் வந்து அவர்களுடைய பொருளாதார, அவர்களுடைய கண்டுபிடிப்புகளால், அவர்களுடைய வர்த்தக வலிமையினால் ஒரு 70-80களில் அவர்கள் எரிபொருள் ரொம்ப சிக்கனப்படுத்துகிற கார்களை கண்டுபிடிப்பதன் மூலமாகவும், அதற்கப்புறம் உங்களுக்கு ஏர் கண்டிஷனர், சோனி, எலக்ட்ரானிக்ஸ், மின்னணு பொருட்களில் அவர்கள் முந்தி இருப்பதனாலும் உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தார்கள்.
எலக்ட்ரானிக்ஸ்.
அதே மாடலை தான் கொரியன்ஸ் பண்றாங்க.
இந்த உதாரணத்திலிருந்தும் கூட நீங்களும் கூட இப்போ ஆங்கிலம் பயின்றிருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஆப்பிரிக்கன் நாடுகளுக்கு செல்லும் பொழுதோ அல்லது மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் பொழுதோ நீங்கள் பயின்ற ஆங்கிலம் உங்களுக்கு தொழிலுக்கு, அதாவது நீங்கள் ஆஃபீஸியல் கம்யூனிகேஷன் இல்லை, மக்களோடு ஏதேனும் ஒரு உரையாடுவதற்கோ அங்கு வாழ்க்கை சூழலுக்கோ ஆங்கிலம் உங்களுக்கு பயன்பட்டதா?
மிகவும் பயன்பட்டது. மிகவும் பல இடங்களில் அது பயன்படாமல் போனது. இப்போ ஜெர்மனியில் வந்துட்டு என்னால் ஆங்கிலம் பேசினா புரியாத பல ஜெர்மானியர்கள் இருந்தார்கள். அதுவும் நடந்துச்சு. இது ஐரோப்பாவில் ஆங்கிலம் தெரியாத பல பேர் இருப்பதை நான் கண்டேன். இத்தாலியில் நீங்கள் போய் ஆங்கிலம் பேசினால் எல்லாம் பேச போகிறதில்ல. இந்த டூரிசம் இருக்கிற இடங்கள்ல மட்டும் பேசுவாங்க. அதனால பட் ஆங்கிலம் மெக்சிகோக்கு போயிருந்திருக்கேன், கியூபா போயிருந்திருக்கேன், ஒரு சில பேர் தான் ஆங்கிலம் பேசுகிறார்கள். ஆனால் ஆங்கிலம் தான் பெருமளவு பேசப்படுகின்ற மொழி என்பதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆங்கிலம் எனக்கு துணை நின்றது போல் தொழிலிலும் சரி, அல்லது என்னுடைய சுற்றுலா தலங்கள், சுற்றுலா பயணங்களிலும் சரி, வேறு எந்த மொழியும் எனக்கு துணை நின்றிருக்காது. நீங்கள் வந்து ஒரு ஒரு பிரதேசத்தோடு நின்று போயிருக்கோம். இப்போ அரபி நீங்கள் தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த அரபி பேசுகிற நாடுகளில் மட்டும்தான் நீங்கள் பயணம் பண்ணியிருக்க முடியும். நீங்கள் வந்து ஸ்பானிஷ் தெரிஞ்சிருந்துச்சுன்னா லத்தீன் அமெரிக்க நாடுகளில் பயணம் செய்திருக்கலாம். அவ்வளவுதான். ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தால் இந்த எல்லா இடங்களுக்கும் நீங்கள் போகலாம். யாராவது ஒருத்தர் ஆங்கிலம் பேசுகிறவரை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அதற்கு. ஆனால் நாம் நினைக்கிற அளவுக்கு ஜெர்மனியில் இருக்க அத்தனை பேருக்கும் ஆங்கிலம் தெரியும். ஆனால் ஸ்வீடனில் இருக்கும் அத்தனை பேருக்கும் ஆங்கிலம் தெரியும், நார்வேயில் இருக்கும் அத்தனை பேருக்கும் ஆங்கிலம் தெரியும், டென்மார்க்கில் இருக்கும் அத்தனை பேருக்கும் ஆங்கிலம் தெரியும். அவருடைய தாய்மொழி அது அல்ல. அதனால உலக மொழிகளில் முதன்மையானது ஆங்கிலம் என்பதில் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம்.
இந்திய அளவில் இப்போ உங்களுக்கு வெளிநாடுகளில் அயல் தேசங்களில் பணியாற்றுவதற்கு பெரும் வாய்ப்பு கிட்டிட்டு, அது மாதிரி இங்கே இருக்கிறவர் ஒருத்தர் வந்து ஒரு IAS officer ஆகிறாரு அல்லது ஒரு பேங்கிங்கில் ஒர்க் பண்ணுறாரு, தொழில் நிமித்தமா மும்பை போன்ற நகரங்களுக்கு போகிறாரு. அப்போ வந்து அவர் பள்ளி பயிலும் பொழுதே இந்தியை பயின்று கொள்ள வேண்டுமா, அல்லது அவர் வந்து ஒரு கம்யூனிகேஷனுக்காக அப்புறம் கூட படிச்சுக்கலாமா?
என்னுடைய அபிப்பிராயம் அடுத்தது தான். அதாவது அவருக்கு தேவை, அவர் வந்து இந்திய குடிமை பணியோ அல்லது தமிழ்நாட்டுக்கு வெளியே வந்து அவரை போஸ்ட் பண்ணுறாங்கன்னோ ஹிந்தி இல்லாத இங்கே வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன் ஹிந்தி தெரியாதனால. என்ன ஹிந்தி தெரியாது போடான்ட்டு, ஹிந்தி தெரியாதுன்னு நான் சொல்லுவேன், போடான்ட்டு அவங்க சொல்கிற நிலைமை தான் இருந்துச்சு. அதான் உண்மை. அதனால் தமிழகத்தை விட்டு நீங்கள் வெளியே போன பிறகு கேரளாவுக்கு சுற்றுலா பயணம் போனாலும் சரி, ஆந்திராவுக்கு போனாலும் சரி, கர்நாடகா போனாலும் சரி, அங்கே கூட நீங்கள் வந்து ஃபெலோ சவுத் இண்டியன்ஸோடு நீங்கள் ஹிந்தியில் தான் பேச வேண்டிய ஒரு நிலைமை இந்தியாவில் இன்றைக்கி இருக்குது. சோஷியலி உங்களுக்கு வந்துட்டு ஒரு ட்ரெயினில் இங்கேருந்து போகிறீங்க, உங்களோட கூட பயணம் பண்ணுற பல பேர் தமிழர் அல்லாதார் ஹிந்தி பேசுபவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அல்லது ஒரு ஒரு நான் பம்பாய் வழியாக இந்தியா வருவதோ அல்லது டெல்லி வழியாக இந்தியாவுக்கு திரும்புவதையோ நான் நிறுத்திவிட்டேன். ஏன்னா அங்கே இருக்கிற அந்த இமிக்ரேஷன் அதிகாரிகள் அத்தனை பேரும் ஹிந்தியில் தான் அழிச்சாட்டியமாக பேசுவான். ஒருத்தரும் இங்கிலீஷில் பேச மாட்டாங்க. அதனால நான் துபாய் வழியாகவும் தோஹா வழியாகவும் நேராக சென்னைக்கு வர ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு ஹிந்தி தெரியாது. அதனால் நான் பல துன்பங்கள் அனுபவித்தேன். வேலை தளத்தில் கூட என்னோட வேலை பார்த்த பல இந்தியர்களில் ஹிந்தி தெரியாத ஒரே ஆள் நான் தான். ஹிந்தி தெரியாதுன்னு நான் சொல்லுவேன், போடான்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ நாம் சொல்கிற இடத்துல இல்லை போடான்ட்டு. அதனால் உங்களுக்கு அவசியம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து இந்திய அளவில் வந்து உரையாடணும், வெளியில் உறவாடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இங்கேருந்து போகிற எம்பிக்கள் பல பேர் எவ்வளவு அவங்க உண்மை மனம் திறந்து பேசுபவர்களாக இருந்தால், அவர்கள் ஒரு டாக்ஸி பிடிப்பதற்கோ அவர்களுக்கு ஒரு உதவி தேவை என்றால் அவர்கள் ஒரு 10-50 வார்த்தைகளாவது அவர்கள் இந்தியில் தெரிந்தால் ஒழிய அவர்களால் டெல்லியில் இயங்க முடியாது.
சொல்லியிருக்காங்க.
சரிதானே? நான் என்னால் காபூல்லையே இயங்க முடியல. 1.5 வருஷம் காபூலில் எனக்கு போஸ்டிங். அந்த 1.5 வருஷமும் என்னோட உருதுல தான் எல்லாம் பேசுவான் அங்கே இருக்க ஆப்கானி எல்லாரும். ஏன்னா அவர்களில் பெரும்பாலானவர்கள் அகதிகளாக பாகிஸ்தானில் இருந்தவர்கள். பாகிஸ்தானுடைய உருது மொழி அவர்களுக்கு அத்துப்படி. அவங்க அங்கிருந்து இங்கே வந்துட்டு இந்தியர்களோட உறவாடுறதுக்கும் உரையாடுறதுக்கும் அவர்கள் உருதுவை பயன்படுத்துகிறார்கள். என்னோடு வேலையில் இருந்த அத்தனை இந்தியர்களும் அவர்களால் ஹிந்தி பேச முடியும், தென்னிந்தியர்கள் உட்பட. நான் மட்டும்தான். இது ரொம்ப சிரமமான உடனே ஒரு 4 மாதத்துக்கு பிறகு நான் இலங்கையிலிருந்து வருகிறேன் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டேன், தப்பிப்பதற்காக.
கல்வி நிலையத்துடைய வளாகத்துக்கு வெளியே போய் ஹிந்தி பயிலலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவங்க கல்லூரி அல்லது கல்வி சாலைகளுக்குள்ளேயே படிச்சுக்கணுமா ஹிந்தியை?
இல்லை, அது கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்காக அவ்வளோ நேரம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் அதுக்காக தான் சொன்னேன், ஜப்பானில் வந்து வாரம் ஒரு முறை 1 மணி நேரம் ஆங்கிலம் படித்தே அவர்களுடைய ஆங்கில புலமை நான் வாழ்நாள் முழுக்க குழந்தையிலிருந்து படித்த என்னுடைய ஆங்கில புலமைக்கு நிகராக இருக்கிறது.
அதனால் நீங்கள் இந்தியாவோட தமிழகத்திலேயே சுருங்கிவிட, உங்களுடைய பாட்டிக்கு என்னுடைய பாட்டிக்கு ஹிந்தி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஏன் அவர்களை துன்புறுத்துகிறீர்கள் என்பது என்னுடைய கேள்வி. உங்களுடைய பேரனுக்கும் உங்களுடைய மகளுக்கும் என்னுடைய மகளுக்கும் மகனுக்கும் பேரர்களுக்கும் பேர்த்திகளுக்கும் அவசியமானால் அவர்கள் அதை முடிவு செய்து படித்துக் கொள்ளட்டும். இதற்காக வாரம் ஒரு முறை ஒரு மணி நேரம் கூட செலவு செய்து அவர்களுக்கு நீங்கள் நாடு முழுக்க உங்களோடு பேசுவதற்கு எங்களை தயார்படுத்துவது என்பது தேவையில்லாத ஒரு விஷயம். அந்த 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 பணத்தையோ அந்த நேரத்தையோ நீங்கள் வேற ஏதாவது எவ்வளவோ இருக்கு கத்துக்கிறதுக்கு, அந்த மொழி தான் படிக்கணும். நீங்க உங்க தாய்மொழியவே நல்லா படிக்கலாம். நம்பர் 1, ஆங்கிலத்தை நீங்க கத்துக்குங்க. எனக்கு ஆங்கிலம் துணை செய்தது போல் எதுவும் துணை செய்யல. அதுதான் பெரியார் சொன்னார். அவருக்கு ஏன்னா அவர் ஆங்கிலம், அவர் 4வது ஒரு திண்ணை பள்ளிக்கூடம் வரைக்கும் தான் படிச்சவர். அவருக்கு அவர் தமிழ் தெரியும், ஆங்கிலம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருக்கு வன்மை இருந்தது, அவருக்கு திறமை இருந்தது, அவர் வளர்த்துக்கிட்டார் அதை பழகி. அப்போ அவர் வந்து ஆங்கிலத்தினுடைய அந்த அவசியத்தை அவர் உணர்கிறார். அதனால தான் அவர் தமிழை காட்டுமிராண்டி பாஷன்னு சொன்னது. அவருக்கு அந்த தமிழ் புலவர்கள் மீது இருந்த வருத்தத்தினால் இவர்கள் இந்த தமிழர்களை இந்த தமிழ் எல்லைக்குள்ளேயே சிறைப்படுத்தி விடுவார்கள் என்று அவர் பயந்தார். அவர்களுக்கு ஒரு நீங்கள் அதிகாரத்தை தந்திருந்தால் அவர்கள் அப்படித்தான் செய்திருப்பார்கள். அதனால உலகம் முழுக்க தமிழன் போகணும்னு நினைச்சார் அவர், அவர்கள் வெல்லணும்னு நினைச்சார். அவருக்கு மொழி வந்து ஒரு கருவி தான். அதனால அவர் சொன்னாரு, இதுல பெஸ்ட் கருவி எதுனா இந்த ஆங்கிலம் தான், அதை நீ படிச்சுக்கோனார். அது இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு பிறகே அவர் சொன்னது. நான் வந்து ஏதோ தமிழ் இருக்கணுன்றதுக்காக அந்த போராட்டத்தை நடத்தலைன்னு 38 சொன்னார். ஆங்கிலத்தை இதை அகற்றிடும்னு பயப்படுறேன், அதனால இதை வந்து எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதனால அவர் வந்து ஒரு பெரிய தீர்க்கதரிசி அந்த விஷயத்துல. அதனால இன்னைக்கு நாமெல்லாம் வளர்ந்துருக்கிறோம். இன்னைக்கு வந்துட்டு ஆங்கில வழி கல்வி மூலமாகத்தான் ப்ரொஃபஷனல் லெவலில் வந்து நம்மளால இன்னும் இந்திய மொழிகள் எதுலையும் நம்மளால எதுவும் சொல்லித்தர முடியல. அது ஒரு பெரிய குறைபாடு இருக்கு. நான் சொன்ன அரபியர்களாலேயே அது முடியலை. அரபிய மொழி ரொம்ப வளமையான மொழி, தொன்மையான மொழி, அதாலேயே முடியல. அதனால அதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நாம் ரெண்டு பேருமே காலனி ஆதிக்கத்திற்கு உட்பட்ட நாடுகள். ஜப்பான் காலனி ஆதிக்கத்துக்கு உட்பட்ட நாடு அல்ல. சைனா ஒரு அளவுக்கு மேலே கிடையாது. அந்த கொஞ்ச நேரம் மஞ்சூரியா இருந்தது, அவ்வளவுதான். இந்த ஜாப்பனீஸ் வந்தது, மற்றபடி அதுவும் சுதந்திரமாக இருந்த ஒரு நாடு. கொரியன்ஸ் வந்துட்டும் எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன், அவளுக்கு காலனி அனுபவம் என்பது கிடையாது.
இன்ஃப்ளூயன்ஸ் மட்டும் இருந்துச்சு, பிற நாடுகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சு, அவங்களுக்கு காலனியாக இருக்கு.
அதனால எப்பவுமே ஒரு ஆட்சியாளர்களுடைய அந்த மொழி வந்து உங்ககிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் அல்ஜீரியா, மொரோக்கோ அங்கெல்லாம் போனீங்கன்னா பிரெஞ்சு மொழி வந்து அவர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பிரெஞ்சு அவர்களை ஆண்டு இருக்கிறார்கள், சரிதானா? அதனால பிரெஞ்சு பேசுபவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ ரஷ்யாவினுடைய பிரிந்து போன மற்ற குடியரசுகளுக்கு நீங்கள் போனீங்கன்னா, தாஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் இங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா ரஷ்யன், என்னுடைய வயது ஒத்தவர்கள் ரஷ்யன் கூட்டமைப்பாக இருந்த பொழுது எல்லாரும் ரஷ்யன் கற்றுக்கொண்டார்கள். அதாவது சோவியத் யூனியன் ஒன்றாக இருந்ததற்கு காரணம் ரஷ்ய மொழி, அது கட்டாயமாக்கப்பட்டுச்சு. அதனால எல்லாம் வந்து தாஜிகிஸ்தான்ல இருந்து வந்தாலும் கூட, கசாகஸ்தான்ல இருந்து வந்தாலும் கூட, துர்க்மெனிஸ்தான்ல இருந்து வந்தாலும் கூட, அவர்களால் யுக்ரைன்ல இருந்து வந்தாலும் கூட, அவர்களால் ரஷ்யர்கள் அப்படி பண்ணிட்டாங்க.
ஸோ அவர்களுடைய எப்படி சொல்றது, அவங்களுடைய மிலிட்ரி மைட்னால அதை அவர்களால் பிடித்து வைக்க முடிஞ்சது. ஆனால் 90களில் அது உடைந்து போனது.
நான் முதல்லயே கேட்கணும்னு நினைச்சேன். நீங்கள் வந்து ஒரு உலகளவிய பணியாற்றிய அனுபவம் மட்டுமல்ல, ஒரு எழுத்தாளரும் கூட. உங்களுடைய வாசிப்பின் வழியாக சுருக்கமாக இந்த உலக மொழி தினம் தோன்றுவதற்கு தோற்றுவாய் என்ன?
உங்களுக்கு தான் தெரியுமே, இதுக்கு தோற்றுவாய் வந்து நம்முடைய வங்காளிகள். அவர்கள் வந்து பாகிஸ்தான், அதாவது மொழியால் ஒன்றுபட முடியும் அல்லது மதத்தால் ஒன்றுபட முடியும் என்பதற்கு அது இது ரெண்டும் வந்து ஒரு மித், இது ஒரு கற்பனை, இது நடக்காதுன்றதுக்கு வந்துட்டு நம்ம பக்கத்தில் நம்ம அண்டை நாடான பாகிஸ்தான் ஒரு நல்ல உதாரணம். அதாவது மதத்தால் ஒன்றுபட்ட இரண்டு ரக்கைகள், சரிதான், நான் இடையில 2000 கிலோமீட்டர் பிரிவு. ஸோ பாகிஸ்தான் பிரிஞ்ச பிறகு மேற்கு பாகிஸ்தான்லேருந்து போகிற ஜின்னா அவர் அங்கே போய் சொல்கிறார், நீங்கள்லாம் உருது கற்றுக்கணும்னு சொல்கிறார். சொல்லிட்டு போயிடுறார், அவரை மறைஞ்சிடுறார். மறைஞ்ச பிறகு 52 அவர்கள் உருதுவை மட்டுமே ஆட்சி மொழியாக, சோல் அஃபிஷியல் லாங்குவேஜ் அறிவிக்கிறாங்க. வங்காளிகள் இத்தனைக்கும் எண்ணிக்கையில் கொஞ்சம் கூட, அவர்கள் மொழியையும் சேர்த்து அறிவிச்சிருக்கலாம். அந்த மனப்பக்குவம் அவர்களுக்கு இல்லை. அதனால் வந்து அதுக்கு பெரிய போராட்டமெல்லாம் வெடிச்சது. மாணவர்கள் வந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இந்த நாள் 1952 அப்படி நடந்த ஒரு மாணவ பேரணி மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் பண்ணி 5 மாணவர்கள் இறந்து போய்விட்டார்கள். அங்கே ஒரு நினைவு சின்னம் எழுப்புனாங்க வங்காளிகள். அதை வந்து மேற்கு வங்க பாகிஸ்தானிய அரசு செதைச்சிருச்சு. அதற்கு பிறகு பங்களாதேஷ்ன்ட்டு உருவான பிறகு அங்கே நிரந்தரமாக ஒரு மார்ட்டர்ஸ் மானுமெண்ட் வந்திருக்கு. அவர்கள் அது தொடர்பாக ஒரு பாடல் கூட வைத்திருக்கிறார்கள். இது பங்களாதேஷ் வந்து ஐநாவுக்கு எடுத்துகிட்டு போன ஒரு ப்ரொபோசல். அவர்கள் இந்த தினத்தை வந்து நாம் வந்து கொண்டாடணும், இவர்களுடைய தியாகத்தை நாம் போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது. யுனெஸ்கோவில் வந்து இதை 1999 United Nations Education Scientific and Cultural Organisation அவர்கள் இந்த கலாச்சாரம் பண்பாடு இவற்றையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணுகிற ஒரு ஐநாவினுடைய ஒரு அங்கமான ஒரு அமைப்பு. அவர்கள் 1999 இந்த ப்ரொப்போசலை எடுத்துக்கிறாங்க. 2002 ஐநாவினுடைய பொதுச்சபை ஜெனரல் அசம்பிளி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுது. இது வந்து லாங்குவேஜ் லிங்குவிஸ்டிக் டைவர்சிட்டியும் தாய்மொழி கல்வி என்பது வந்து ஒருவருக்கு மிக எளிமையானது, இயல்பாக வரக்கூடியது, தொப்புள் கொடி உறவு இல்லையா, அது வயிற்றுள்ள இருக்கும் பொழுதே அந்த மொழியை கேட்டு வளர்கிற குழந்தை. அதனால வந்து இதை வந்து பாதுகாக்கணும்ட்டு உலகத்தில் 8324 மொழிகளோ என்னமோ இருக்கிறதா யுனெஸ்கோ நினைக்குது. அதில் 7000 மொழிகள் வழக்கில் இருக்குது. அதில் நூற்றுக்கணக்கான சில மொழிகள் தான் ஆதிக்கம் செலுத்துது. அதில் 100 மொழிகள் தான் டிஜிட்டல் உலகத்தில் இருக்குது அப்படின்றது அதனுடைய கண்டுபிடிப்பு. இந்த பல மொழிகள் மறைந்து போகின்றன. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துங்க, சௌராஷ்டிரர்கள் இருக்கார்கள், எழுத்துக்கள் வடிவம் கிடையாது.
சௌராஷ்டிராக்கு எழுத்து வடிவம்
ஆனால் அவர்களை விட அழகாக தமிழ் பேசுபவர்களை நீங்கள் பார்க்க முடியாது. டிஎம்எஸ்ஸை விட அழகாக தமிழில் பாடக்கூடிய ஒரு பாடகரை நீங்கள் காட்ட முடியாது இல்லையா?
பாடுங்க.
அவர் தமிழர் அல்லாத ஒரு தமிழர், அது வீட்டில் அவர்கள் பேசுகிற மொழி வேறாக இருந்தாலும் கூட அவர்களை விட தமிழ் உணர்வும் தமிழர்களாகவும் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் அவர்களுடைய மொழி தொன்மையான மொழி என்பது வந்து அவர்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு.
ஸோ இந்த மாதிரி நிறைய மொழிகள் காணாது போயிட்டுருக்கு. இதை காக்கும் விதமாக ஐக்கிய நாடுகள் சபை இந்த பங்களாதேஷனுடைய இந்த ப்ரொப்போசலுக்கு வந்து ஒப்புக்கொண்டு இதை ஏற்றுக்கொண்டது. இன்னைக்கு இது நடந்து இப்போ 25 வருஷம் ஆயிடுச்சா? இது 25வது ஆண்டுன்னு நினைக்கிறேன்.
ஆண்டு.
ஸோ இன்னைக்கு அந்த தினத்தில் நம்ம பேசுகிறோம். தினம் என்பதே by the way is not தாய்மொழி. தென் என்பது வடமொழி சொல். அதை நாம் தினசரி பயன்படுத்துகிற ஒரு சொல்லா மாத்திட்டோம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தினத்தை பயன்படுத்துகிறோம்.
மிக்க நன்றி உங்கள் கருத்து பதிவுக்கு. அற்புதமாக சொன்னீங்க. இந்த கருத்து பதிவின் வழியாகவும் மக்கள் சில விஷயங்களை தெரிஞ்சிருப்பாங்கன்னு நம்புவோம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜி.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். அறம் தமிழ். நன்றி, வணக்கம்.